உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய Capsicum Foods சேனலில் என்ன சமையல் செய்யலாங்கிறது பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. ஹைப்புங்கிற ஆப்ஷன் இருக்குது, அதையும் கொடுங்க. வாங்க நம்ம இப்போ என்ன சமையலுங்கிறத பார்க்கலாம். பாத்திரம் சூடாயிடுச்சு. அதுக்கு முன்னாடி இப்போ நம்ம என்ன செய்ய போகிறதுங்கிறத சொல்லிடுறேன். பச்சை மிளகா வச்சு ஒரு இன்ஸ்டன்ட் ஊறுகாய் தான் செய்ய போகிறேன். அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ இந்த பச்சை மிளகா ஊறுகாய் செய்கிறதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். பச்சை மிளகாய் கால் கிலோ நல்லா அலசி காம்பு எடுத்து வச்சுருக்கேன். லெமன் சைஸு புளியை ஊற வச்சு நல்லா திக்காக இந்த புளி கரைசல் எடுத்து வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், தேவையான அளவுக்கு எண்ணெய், தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக கருப்பட்டி இல்லை சர்க்கரை. மறுபடியும் இந்த பொருளை பார்த்தோன்னா பச்சை மிளகாய், புளிக்கரைசல், கடுகு, வெந்தயம், கருப்பட்டி, பெருங்காயத்தூள், மல்லித்தூள், எண்ணெய், உப்பு, மஞ்சத்தூள். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பச்சை மிளகாயை போட்டு வதக்கி எடுத்துடலாம் எண்ணெயில். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக, ஏன்னா அதிகமாக போட்டால் வெடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வதக்கி எடுக்கலாம். எண்ணெயில் அப்படியே நல்லா வதங்கட்டும். பச்சை மிளகா நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. அது இன்னும் கொஞ்சம் நிறம் மாறணும். பச்சை மிளகா வந்து பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது இந்த காரம் சாப்பிட்ற பெண்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, அது பிடிக்கும். இந்த ஊறுகாய் வந்து நார்த் இந்தியாவில் ரொம்ப ஃபேமஸ். ஏன்னா நம்மளை விட பச்சை மிளகாய் பச்சையாகவே நார்த் இந்தியாக்காரவங்க அதிகமாக சாப்பிடுவாங்க. இது அப்படியே நல்லா வெந்து வரட்டும். நல்லா வெந்து வந்துட்டு இப்போ நம்ம இதை அப்படியே வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ வேறு ஒரு பாத்திரத்தை மாற்றிட்டு இந்த கடுகு, வெந்தயம் அதை ரெண்டுத்தையும் வறுத்து பொடி செய்யணும். அதுக்காக நம்ம வறுத்துக்கலாம்.
நல்லா பொன்னிறமாக வறுக்கணும். கூட கடுகையும் போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும் இந்த ஊறுகாய், காரமாகவும் இருக்கும். அதாவது இந்த கஞ்சி சாதம்லாம் சாப்பிட்றதுக்கு, சாம்பார் சாதம்லாம் சாப்பிட்றதுக்கு, ரசம் எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த ஊறுகாயை தொட்டுட்டு சாப்பிடும்போது. நீங்கள் சப்பாத்தி கூட வச்சுக்கிட்டு சாப்பிட்லாம். அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ வந்து இதை நம்ம ஆற வச்சு பொடி செஞ்சுக்கலாம். மிளகா வதக்கின எண்ணெயிலே கொஞ்சம் நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு இப்போ தான் நல்லா பொரிய ஆரம்பிச்சிருக்கு. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே இந்த மல்லித்தூள் போட்டுக்கலாம். நம்ம அந்த மல்லித்தூள் போடுறதுக்கு காரணமே நல்ல ஒரு திக்னஸ்க்காக தான் நம்ம போடுறோம். நல்ல திக்னஸ் வரும். அது கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள் அதையும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, புளி கரைச்சல் தண்ணி, இதை வந்து இதில் ஊற்றிடலாம். இதில் இந்த திப்பி திப்பியாக இருக்குது பாருங்கள். இதுமாரி வடிகட்டிட்டோம்னா இந்த திப்பிலாம் கடைசியில் இதில் அப்படியே அடங்கிடும். இது அப்படியே நல்லா கொதிச்சு வரட்டும். அப்படியே இந்த புளி தண்ணிலாம் நல்லா கொஞ்சம் திக்காகட்டும். அது வரலையும் அப்படியே அடுப்பில் இருக்கட்டும். தயவு செஞ்சு இந்த அல்சர் பேஷண்ட் வந்து இந்த ஊறுகாயை சாப்பிடாதீங்க. ஏன்னா காரம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா எண்ணெயில் பொரிச்ச இருக்கும் இல்லைங்களா, அதனால் காரம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ளே போய் அது தன்னோட வேலையை காட்டும். எப்போதுமே பச்சை மிளகாய்க்கு மட்டும் அப்படி ஒரு தன்மை இருக்குது. அது அதில் உள்ள அந்த ஆசிடு கண்டிப்பாக வயிற்று பிரச்சனையை கிளப்பும். அதனால் இந்த அல்சர் பிரச்சனை உள்ளவங்க இதை சாப்பிட வேண்டாம். ஆனால் ரொம்ப ரொம்ப ருசியானதுங்க. புளி வந்து நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம இந்த பொரிச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா பச்சை மிளகா, இதை அப்படியே இதில் இறக்கி விட்டுற வேண்டியதுதான். இறக்கி விட்டு அப்படியே இந்த புளி கரைச்சல் சுண்டி வர அளவுக்கு நம்ம விட்டுற வேண்டியதான். நல்லா சுண்டி வரட்டும். நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் நம்ம ஒன்று ரெண்டு மிளகாவை அப்படியே உடச்சி விடலாம். அப்போ தான் நல்லா கொஞ்சம் திக்னஸ் ஆகும். அந்த மிளகாயில் உள்ள சாந்தும் இதாகும். அதுமாரி நான் ஒன்று ரெண்டு மிளகாயை உடச்சி விட்றேன். அப்படியே மிளகாயை எல்லாத்தையுமே அழுத்தி விடுங்க. நீங்கள் அழுத்தி விடும் போது தான் இந்த புளிக்கரைசல் எல்லாமே இந்த மிளகாய் உள்ளே போகும்.
பாருங்க, இப்போ உப்பு போட்டுக்கலாம். அதாவது நீங்கள் கல் உப்பு பயன்படுத்துங்க. கல் உப்பு போட்டிங்கன்னா எப்போதுமே ஊறுகாய்க்கு ரொம்ப நல்லது. அது நீண்ட நாள் வரும் கல் உப்பு போடும்போது. கொஞ்சம் பெரிய மிளகாயாக இருக்கிறத வந்து மாதிரி அப்படி வச்சு ஒரு அழுத்த அழுத்தி விடுங்க, நல்லா உடஞ்சிரும். பாருங்கள், முன்னே இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் இது அப்படியே திக்காகுது பாருங்கள். உடச்சி விட உடச்சி விட இது அப்படியே நல்லா சோர்ந்து வரட்டும். நல்லா சுண்டி வந்துட்டுருக்கு. இந்த நேரத்தில் நம்ம கடுகு வெந்தயம் பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை நம்ம அதில் போட்டுக்கலாம். இந்த ஊறுகாய்க்கு எப்போதுமே ஒரு குழகுழப்பு தன்மையை கொடுக்குறது, வாசனை எல்லாத்தையும் கொடுக்குறது இந்த கடுகும் வெந்தயம் தான். பாருங்கள், அது போட்டோன்னே இன்னும் நல்லா திக்காயிட்டு பாருங்கள், இன்னும் நல்லா சுண்டி வரட்டும். உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கணும்னா இப்படியே கூட நீங்கள் இறக்கிடலாம். பாருங்க, இந்த ஊறுகாயில் நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டு இந்த நேரத்தில் இந்த ஊறுகாயோட ஹைலைட்டு இந்த கருப்பட்டி. இந்த கருப்பட்டி அதில் போட்டுக்கலாம். ஏன்னா எப்போதுமே ஓவர் காரம் இருக்கும்பொழுது அதில் கொஞ்சம் இனிப்பு போட்டுக்கிட்டிங்கன்னா அந்த காரம் நமக்கு தெரியாத அளவுக்கு நல்லாயிருக்கும். இன்னும் ஒன்று ருசி ஜாஸ்தியாக இருக்குங்க. நீங்கள் எவ்வளோ ஒரு காரமான சில விஷயங்கள் செய்யும்பொழுது கொஞ்சோண்டு இனிப்பை தட்டி விட்டோம்னா அருமையாக இருக்குங்க. அது மட்டும் இல்லை, கருப்பட்டி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ஊறுகாயெல்லாம் அந்த போடும்போது அதோட ரெவலே வேறு, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதான். இது தரமான ஒரு பச்சை மிளகா ஊறுகாய். ஒவ்வொரு மிளகாயை வச்சுக்கிட்டு நார்த் இந்தியாக்காரவங்க ஒரு சப்பாத்தி சர்வசாதாரணமாக சாப்பிட்ருவாங்க. சப்பாத்தி பூரிக்கெலாம் ஒன்று ஒன்று வச்சுக்கிட்டு அப்படி சாப்பிடுவாங்க. நம்ம வந்து பழைய சோறை வச்சுக்கிட்டு தட்டி எரியலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள் இந்த பச்சை மிளகா. அந்த கலரே வேறு மாதிரி இருக்குது பாருங்களேன். செம்ம சூப்பராக இருக்குங்க, அவ்வளோ வாசனையாக இருக்குது. அதாவது இதை நீங்கள் செய்யும் போது கண்டிப்பாக ரெண்டு பேரும் தள்ளி வைக்கிறவங்களுக்கு கூட இதோட வாசனை தெரியும், அந்த மாதிரி இருக்குங்க. இறக்கி நம்ம ஆற வச்சு டேஸ்ட் பார்க்கலாம். போதும் போல தான். நான் மறந்து போன ஒரு விஷயம், பெருங்காயத்தூள் போடவே இல்லைங்க. அதை இப்போ போடுறேன். சாரி, அது நீங்கள் கொஞ்சம் முன்னாடியே போட்டுங்க. அதாவது இந்த கருப்பட்டி போடுறோம் இல்லைங்களா, அதுக்கு முன்னாடியே இந்த பெருங்காயத்தூள் போட்டுங்க.
அவ்வளோதாங்க. இறக்கி அருமையாக ஒரு டேஸ்ட்டை பார்த்துட வேண்டியதான். இப்போ நம்ம இந்த மிளகா ஊறுகாயை டேஸ்ட் பார்க்கலாம். உண்மையாகவே இது செம்ம சூப்பராக இருக்குங்க. ஏற்கனவே நான் ஒரு ரவுண்டு பழையதை வச்சு சாப்பிட்டுட்டேன். திருப்பி உங்களுக்காக அதை சாப்பிட்டு காட்டுறேன். ஆ, செம்ம வாசனைங்க அது. அதை பார்த்த உடனே அப்படியே வாயெல்லாம் ஊறுது. பாருங்க, அப்படியே நல்லா கிளறி விட்டு செம்மையாக ஒரு மிளகாயை நம்ம எடுத்து வச்சுப்போம். கிராமத்தில் இப்படி தான் விரலில் எடுத்துப்பாங்க. வா, அந்த பச்சை மிளகாயோட வாசனை இருக்கு பாருங்க, அதை அடிச்சுக்கவே முடியாதுன்னு சொல்லுவாங்க. அப்படியே அப்படியே இறங்குதுங்க பழைய சோறு. இடையில இடையில அந்த சாந்து இருக்கு பாருங்க, பாருங்க இது மாதிரி வச்சு இனிப்பு புளிப்பு காரன்ட்டு அல்டிமேட்டாக இருக்குங்க. அப்படி இருக்கு. நம்ம செஞ்சதை நாம தான் பாராட்டணும். அது மாதிரி செம்ம டேஸ்ட்டாக அவ்வளோ காரஞ்சாரமாக ஒரு பச்சை மிளகா ஊறுகாய் நீங்களும் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம சூப்பருங்க. சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம Capsicum foods சேனலை தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் புதிய புதிய சமையலை நான் தொடர்ந்து போட்டுகிட்டே இருக்க முடியும். அதேமாதிரி நம்மளோட சேனலில் உங்களோட சமையல் வரணும்னா என்ன தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய இடத்துக்கே வந்து நான் உங்களுடைய சமையலை நம்மளுடைய சேனலில் வர வைக்கிறேன். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி உறவுகளே.